ஐயாயிரம் பேர் மேலே வழக்கு போட்டிருக்காரு போராட்டம் நடத்தினவங்க பேரில். அது என்ன போராட்டம் பண்ணவங்க எதை கேட்டாங்களோ அது நிறைவேற்றப்பட்டுருச்சுல்ல, அப்புறம் எதுக்கு வழக்கு? ஐயாயிரம் பேர் மேலே வழக்கு போட்டிங்கன்னா என்ன அர்த்தம்? வன்மம் இருக்கிறது உங்களுக்கு, எதிர்த்து போராடியவர்கள் மீது கோபம் இருக்கிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா பல கோடி நம்ம நம்ம வேதாந்தா குறிப்பிட்ட லஞ்சம் வாங்கியிருப்போமே, அந்த லஞ்சத்தை கெடுத்துட்டாங்களேன்னு சொல்லி அந்த ஐயாயிரம் பேர் பேர் மேலே மீதும் நீங்கள் பழி வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறது தான் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். எதுக்கு அவங்க மேலே வழக்கு போடணும்? உங்களுக்கு கிடைக்க வேண்டிய கோடிக்கணக்கான பணம் போயிடுச்சு. ஸ்டெர்லைட்டில் வாங்கின மாதிரி இதுலேயும் பெருசாக வாங்கிடலான்னு நினச்சிங்க. அந்த கோபத்தில் தான் ஐயாயிரம் பேர் வந்து அவர் போட்டிருக்காரு. அந்த கிராமத்துக்கு வர போகிறார். இவர் விஜய் போகிறேன்னாரு, விஜய்க்கு முன்னாடி நம்ம போயிடணும், இல்லைன்னா விஜய் இதை பிரச்சனையாக போகிறோம் போகிறோம். அங்கே ஒரு பாராட்டு விழாவா? எதுக்கு பாராட்டு விழா? எதுக்கு பாராட்டு விழா? டங்ஸ்டனுக்கு வந்து ஏலம் நடக்கிறவரை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார் stalin, அதுக்காக நடத்தக்கூடிய பாராட்டு விழாவா? பாராட்டு விழாவை நீங்கள் ஏற்றுக்கலாமா? மனசாட்சியோடு இது பண்ண வேணாம், நம்ம தானடா வளர விட்டோம் அப்படின்னு தெரிய வேண்டாமா?